டென்மார்க் வசமுள்ள கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டுமென நேட்டோ பொதுச் செயலாளரிடம் அதிபர் டிரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபராக டிரம்ப் பொறுப்பேற்றது முதல் அதிரடி நடவடிக்கைகள் மூலம் அண்டை நாடுகளை அச்சுறுத்தி வருகிறார். அந்த வகையில் கனடாவை அமெரிக்காவின் ஒரு மாகாணமாக இணைக்க வேண்டும் என்று கூறிய அவர், பனாமா கால்வாயை திரும்பப் பெறப்போவதாகவும் எச்சரித்தார். இந்நிலையில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டை வெள்ளை மாளிகையில் டிரம்ப் சந்தித்து பேச்சு நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய டிரம்ப், பன்னாட்டு பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து அவசியம் என்றார். கிரீன்லாந்து அமெரிக்காவுக்கு வேண்டும் என்றும் இது நிச்சயம் நடக்கும் என்று நம்புவதாகவும் கூறினார். அமெரிக்க கடற்பகுதியை சிலர் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அவர், எனவே நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கூறினார். ஆர்டிக் பகுதியில் சீனா மற்றும் ரஷ்யாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதை மார்க் ரூட் உறுதி செய்த போதும் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் டிரம்பின் முயற்சி குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை.